மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சென்னையிலிருந்து ரயில் மூலம் மதுரைக்கு வந்த முன்னாள் மத்திய மந்திரியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் K. V. தங்கபாலு அவர்களுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ இராஜசேகரன் அவர்களின் 85வது பிறந்த நாளை முன்னிட்டும் 70வது ஆண்டு பொதுவாழ்வு பாராட்டு விழா மற்றும் பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க மதுரைக்கு வருகை புரிந்த K. V. தங்கபாலு அவர்களுக்கு மதுரையில் காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த வரவேற்பில் முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் செல்வராஜ் பாண்டியன், தேர்தர் Villapuram Chandran, Saminallur Pavan Raj, TV. Ramesh, Paul Joseph, Premchandran, வழக்கறிஞர்கள் திருப்பதி, முத்துப்பாண்டி மற்றும் பலர் கலந்து கொண்டு தங்கபாலு அவர்களுக்கு இரயில்வே நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.